இன்றைக்கி வந்து நம்ம லெமன் சாதம் கிண்ட போகிறோம். ஸ்கூல் பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்றதுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் லெமன் சாதம் ரெடி ஆயிரும். நம்ம சாப்பாடு மட்டும் செஞ்சு இறக்கி வச்சிட்டோம்னா 5 நிமிஷம் கூட ஆகாது. இப்போ இதுக்கு வந்து நம்ம கடலப்பருப்பு போட்டுக்கிறோம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். கொஞ்சம் அடுப்பை வந்து ரொம்ப அடுப்பு கூட வச்சிடக்கூடாது, பருப்பு வேகாமலே கருகி போயிடும். கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சிட்டோம்னா நல்லா பொன்னிறமாக வந்துடும். ஓரளவு வெந்தாலே போதும். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு இது வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். முந்திரி பருப்பு போடுவோம். காஞ்ச வத்தல் கிள்ளி வச்சுருக்கோம், இதை போடுவோம். கருவேப்பிலை போட்டுருவோம். இது எல்லாமே வந்து நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுட்டு தான் போடணும். இந்த முந்திரி பருப்பு, கடலப்பருப்பு, இந்த கருவேப்பிலை, வத்தல் எல்லாமே சேர்ந்து வெந்துடும். தனித்தனியாக வெந்ததுக்கப்புறம் போட்டோம்னா கருகி போயிடும். இது நல்லா கொஞ்சம் பரவாயில்ல வேகட்டும். இந்த அளவு கொஞ்சம் லேசாக முந்திரி பருப்பு கலர் மாறி இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிடுவோம். அடுப்பு ஆனால் நல்லா குறைச்சி வச்சுக்கிறணும். மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். இதை எல்லாமே நல்லா அப்படி சேர்கிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கிறணும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாட்டை தூக்கி அதில் போட்டுருவோம். சாப்பாடு வடித்து வச்சுருக்கோம். இது வந்து குக்கர் சோறு தான். கொஞ்சம் பொழு பொழுன்னு இருந்திருக்கணும். கொஞ்சம் சோறு கொஞ்சம் லேசாக குழஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை எல்லாமே நல்லா பிரட்டி விட்டுக்கிறணும். நல்லா அடுப்பை வந்து நம்ம நல்லாவே தான் குறைச்சி வச்சுருக்கோம், ரொம்ப கூட வச்சிடக்கூடாது. இப்போ வந்து நம்ம எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கிடுவோம். ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் சின்ன சின்ன எலுமிச்சம்பழம் தான், அதனால தான் நான் வந்து ஒரு 2 பழம் புழிஞ்சு விட்றேன். பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு பழமே போதும். நம்ம ரொம்ப அமுக்கியும் புளியக்கூடாது, அந்த சாறு வந்து கச்சு போயிடும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. எல்லாருமே ஒன்று போல் சாப்பாடு செய்ய முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் மாறும் சமையல். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து 2 பழத்தை புழிஞ்சு விட்ருக்கோம். இப்போ வந்து இப்படி சேர்த்து கிண்டி விட்டுக்கிற வேண்டியதான். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. லெமன் சாதம் கிண்டுறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. தொட்டுக்கிறதுக்கு வந்து நல்லா உருளைக்கிழங்கு நல்லா சூப்பராக இருக்கும். முட்டை வந்து கிரேவி வைக்கலாம். அவிச்ச முட்டை சாப்பிட்டா நல்லா இருக்காது. சுண்டக்கடலையை வந்து கருப்பு சுண்டக்கடலையை நனைய வச்சு அதை வேக வச்சு தாளித்தோம்னா அது நல்லாயிருக்கும். இந்த லெமன் சாதத்துக்கு வந்து அதெல்லாம் நல்லா சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
இதை வந்து நல்லாவே கிளறி விட்டுக்கிறணும். இந்த சாப்பாடு லெமன் சாதம் மட்டும் பொழு பொழுன்னு இருக்கணும், குழஞ்சிடக்கூடாது. குழஞ்சிட்டா அது வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்காது. அது மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியாது, எனக்கு அது சாப்பிட்ட மாதிரி இருக்காது குழஞ்சிருச்சுன்னா. சமையலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சமையல்களுமே ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. அது சக்கரை பொங்கலாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக வீட்டில் டீ போடுறதா இருந்தால் கூட சரிதான். சில வீட்டுகளில் இஞ்சி போடுவாங்க, சில வீட்டுகளில் ஏலக்காயும் சேர்த்து போடுவாங்க. அதனால் நம்ம வந்து ஒன்று போல் இருக்கும் சமையல் வந்து ஒன்று போல் பண்ணுவாங்க, ஒன்று போல் தான் செய்ய முடியும்னா நினைக்கக்கூடாது. நமக்கு எப்படி இருக்கோ செஞ்சுக்கிற வேண்டியது, நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ செஞ்சுக்கிற வேண்டியதான். இந்த லெமன் சாதம் வந்து நான் இப்படி தான் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து இப்போ இந்த ரெடியாக போயிடுச்சா? 10 நிமிஷம் கூட ஆகலை, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. குக்கர் சாதம் அப்படிங்கிறதுனால இது வந்து நல்லா ஆறுன உடனே நல்லா விரப்பாயிரும். நல்லா பொழு பொழு பொழுன்னு இருக்கும். இப்போ குழஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் குழையலை, குழஞ்ச மாதிரி இப்போ கிண்டிக்கிட்டே இருக்கிறோம்ல, அதனால் அப்படி தெரியுது. இதை கிண்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 நிமிஷம் இருந்துச்சுன்னா அந்த பாத்திரத்தோட சூட்லேயே நல்லாவே வந்துடும். சில பேர் வந்து எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி அந்த சாறை வந்து அந்த நம்ம தாளிச்சுக்கிட்டு இருக்கிறோம்ல அதுலேயே ஊற்றிடுவாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அதுலேயே ஊற்றி அப்படியே மறுபடி லேசாக ஒரு கொதி வர வச்சு அதை சோத்தை போட்டு கிண்டுவாங்க. நான் சாப்பாட்டை போட்டு கிண்டிக்கிட்டு தான் அதை மேலே புழிஞ்சு விடுவேன். இது நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் வாடை வந்து சூப்பராக இருக்கும். அந்த லெமனோட வாடை நல்லா ஒரு மணமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா ருசியாகவும் இருக்கும். நான் வந்து முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். அதை நம்ம எடுத்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.